மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுடன் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் ஒன்றாக இருந்து அம்மாவுக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் செயலாற்றி வந்த கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா பல்வேறு நல்ல குணங்களின் இருப்பிடமாக திகழ்வதாகவும் அம்மாவிடம் இருந்த அதே துணிவு செயலாற்றல் அனைத்தும் சின்னம்மாவிடமும் இருப்பதாகவும் கழக நட்சத்திர பேச்சாளர் திரு குண்டு கல்யாணம் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் இன்று மாலை கழக துணை பொதுச் செயலாளர் திரு டி டி வி தினகரன் கைதை கண்டித்து அ.இ.அ.தி.மு.க அம்மா சார்பில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திரு குண்டு கல்யாணம் இதனை தெரிவித்தார்.
இன்னைக்கு உலகமே அம்மா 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 என்று போற்றக்கூடிய தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள். இன்னைக்கு அம்மா கூட முப்பத்தி மூணு ஆண்டு காலம் சின்னம்மா இருந்திருக்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட ஒரு தைரியத்தோடு இருக்கணும். முப்பத்தி மூணு வருஷம் அம்மா கூட இருந்த சின்னம்மா அவர்களுக்கு அம்மா கிட்ட இருக்கிற அத்தனை குணங்களும் இருக்கிறது. அம்மா மாத்திரம் சின்னம்மா மாத்திரம் முடிவு எடுக்கலன்னா இன்னைக்கு இந்த கட்சியை கூறு போட்டிருப்பானுங்க நண்பர்களே. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய தைரியமான தியாக தலைவி சின்னம்மா அவர்கள்.